திராவிட மாடல் சமூக நீதி அரசு என போலியாக மக்களை நம்ப வைத்து ஏமாற்றும் விளம்பர திமுக அரசு. அரசு துறைகளில் 1 லட்சம் ரூபாய் சம்பளத்துடன் ஓய்வு பெற்ற அதிகாரிகளை மீண்டும் ஆலோசகர்கள் என்ற பெயரில் வேண்டப்பட்டவர்களுக்கு பணி வழங்கும் செயல்களில் ஈடுபடுவதை தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் வன்மையாக கண்டித்துள்ளது. இதுகுறித்த செய்தி தொகுப்பினை தற்போது காணலாம்.
கடந்த அஇஅதிமுக ஆட்சியில் பெரும்பாலும் இந்திய ஆட்சிப் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள் ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டனர். ஆனால் தற்போதைய விளம்பர திமுக ஆட்சியில் ஆலோசகர்களின் நியமனங்கள் எந்தவித வரைமுறையும் இன்றி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில் தற்காலிக ஆலோசகர் பதவியில் மாதம் 1 லட்சம் தொகுப்பூதியத்தில் பணிபுரிவதற்கு துணைச் செயலாளர் பதவி நிலைக்கு குறையாத பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை தலைமைச் செயலகம் கோரியுள்ளது. இந்த அறிவிப்பினை தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் வன்மையாக கண்டித்துள்ளது. அரசு துறைகளில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கு இணைச் செயலாளர் உள்ளிட்ட பதவிகளை வழங்காமல் ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரிகளை பணியில் அமர்த்தி ஆட்சியில் நடைபெறும் ஊழலை மறைக்க விளம்பர திமுக அரசு திட்டமிடுகிறதா என்று சந்தேகம் எழுந்துள்ளது. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையில் ஓய்வு பெற்ற அலுவலரை தற்காலிக ஆலோசகர் பதவியில் நியமனம் செய்வது என்பது தற்போது பணியில் இருக்கும் தலைமைச் செயலக பணியாளர்களின் தரத்தினை குறைத்து மதிப்பிடுவதோடு மாண்பினையும் செயல்பாட்டினையும் குலைக்கும் வகையில் மேற்கொள்ளப்படும் ஒரு நடவடிக்கை என்றும் வேதனை தெரிவித்துள்ளது. 69% இடஒதுக்கீட்டினை இந்திய அரசியலமைப்பின் மூலமாக பாதுகாத்து நடைமுறைப்படுத்தி வரும் தமிழ்நாட்டில் இந்திய அரசியலமைப்பின் அங்கமான தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் அரசு பணிக்கு தேர்வாகி பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் பணியாளர்களின் முக்கியத்துவத்தையும் திறமையையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு ஆலோசகர்கள் மூலமாக அரசு நிர்வாகத்தினை நடத்துவது என்பது ஏற்புடையதல்ல என்றும், களத்தில் நின்று மக்களோடு மக்களாக சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக பாடுபடும் பணியாளர்களின் உழைப்பினை புறந்தள்ளிவிட்டு ஆலோசகர்களின் அறிவுரையின்படி அரசின் கொள்கை முடிவுகளை மேற்கொள்ளும் போக்கு என்பது சமூக நீதிக்கு எதிரானது என்றும் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக இணைச் செயலாளர், துணை செயலாளர், இயக்குநர் நிலையில் 45 பணியிடங்களை இடஒதுக்கீட்டினை மறுதளித்து சமூக நீதிக்கு எதிராக நிரப்ப மத்திய அரசு முயற்சித்த போது தமிழ்நாடு அரசு அதனை எதிர்த்து குரல் கொடுத்து தடுத்து நிறுத்திவிட்டு தமிழகத்தில் ஆலோசகர்கள் நியமனத்தில் அதற்கு முரணாக செயல்படுவதாகவும் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் சாடியுள்ளது. இதுபோன்ற ஆலோசகர்கள் பதவிகளுக்கு ஓய்வு பெற்றவர்களை நியமிப்பதன் மூலமாக அரசின் உயர் பதவிகளில் விளிம்பு நிலை அடித்தட்டு மக்களின் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போவதோடு சமூக நீதியும் கேள்விக்குறியாகியுள்ளது. அதனால் தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆலோசகர்கள் நியமனங்களை முற்றிலுமாக விளம்பர திமுக அரசு கைவிட ஆணையிட வேண்டும் என்று தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு ஓய்வு பெற்ற பணியாளர்களை எந்த வகையிலும் எந்த நிலையிலும் மீண்டும் அரசு பணியில் பணியமர்த்துவதையும், ஏற்கனவே இதைப்போல் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் பல்வேறு துறைகளில் ஆலோசகர் போன்ற பல்வேறு நிலைகளில் பணியமர்த்தப்பட்டுள்ளவர்களை உடனடியாக விடுவிக்கவும், ஆலோசகர்கள் பணியிடங்களில் அரசு துணைச் செயலாளர் நிலையில் நிரந்தர பணியிடங்களை புதியதாக உருவாக்கிடவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் வலியுறுத்தியுள்ளது.